கேட்டுட்டேன்.
ம் ஆ இந்தா இங்கனே வச்சுருக்கேன் பாரு.
ஈய சட்டி தானே பெருசு, மூடி எதுக்கு?
அதுக்கு மூடி இருக்கு, நான் எடுத்து வந்துக்கிறேன்.
அது தாம்பழத்தை எடுத்துட்டு வராங்க நாளைக்கு. நேற்று இல்லை, அது கரெக்டாக இருக்குதுக்கு.
ஆ ஆ இதுக்கு நீ மூ நீ கொடுத்தது தான் அந்த குண்டான்.
அதான் இதுக்கு மூடி கொடுத்தானா?
மூடி கொடுத்தா நான் சாக்கில் போட்டுட்டேன் காரை. அதான் இப்போ மூடி இல்லாமல் அதை இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டுக்கு அதை அரிஞ்சிக்கிறேன்.
போடவா லேட்டாக போடுவோமா?
சின்ன வெங்காயம் நீங்கள் வாங்கிட்டு வருவீங்கன்னு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தது.
சின்ன வெங்காயம்
ம் என்ன
கடையில் இல்லை,
கடையிலே இல்லை.
கடல்லே இல்லையா?
எப்படி நான் சரி வாங்கிட்டு வந்துடுவீங்க.
சரி சரி, சின்ன வெங்காயம் எதுக்கு?
இது எதுக்கு?
சாம்பார் சாதம் மாம்பழம் சாப்பிடலாம்.
இது மாம்பழம். இது எதுக்கு?
மாம்பழம் எதுக்கு? ஊறுகாய் போட.
ஊறுகாய் போட. ஆ,
ம்
எனக்கு ஆனால் இந்த காயெல்லாம் சில பேருக்கு பிடிக்காதமாங்களா, எனக்கு பிடிக்குமாங்களா.
ம்
கொத்தரங்காய் வாய்வா?
இல்லை, எப்போ எல்லாமே அப்போ எப்பயாவது தான் சாப்பிட்றோம். இது கொத்தரங்காய் எப்போ பார்த்தாலும்.
ம் ஆமாம்,
எல்லாமே வாயு தான்.
ம் பார்த்து எறும்பு பின்னாடி உன் காலோட எறும்புக்கா.
பார்த்தேன் பார்த்தேன். ஆனால் முருங்கைக்காய் ரேட்டு வச்சு. ம்
கருவேப்பிலை அக்கா எங்கள் கிடைக்க மாட்டேங்குது எனக்கு. இந்த இப்போ முன்னாடி இருந்து இந்த கட்டு
அது இருபது ரூபா அது. ம்
இது கட்டு, இதுதான் இருபது ரூபா சொல்லிட்டு போடுறானே எங்கள் ஊரில்.
ம் கொத்து கருவேப்பிள்ளையே க நல்லா இல்லை பாரு.
நான் நாளைக்கு
நாளைக்கு உரிச்சு பறிச்சுக்கிட்டு வா.
சரி, இன்ட்ரோ கொடுக்கலையா?
நிறையா இருக்குல்ல.
ம் ஆமாம், இன்று இன்ட்ரோ கொடுத்தாலும் என்ன பண்ணுறாங்க, பார்க்கவே மாட்றாங்க யாரும்.
ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் ஓடிட்டு.
இன்ட்ரோ கொடுக்காம இருந்தாலும்
இன்ட்ரோ வந்து அப்படியே இம்ப்ரெஸ் ஆகிற மாதிரி இன்ட்ரோ கொடுக்கணும்.
அப்போல்லாம் எங்களுக்கு கொடுக்க தெரியாது.
என்ன உருவமா?
ஆ கொஞ்சமாக ஒரு கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி
இல்லை உனக்கு உனக்கு கொஞ்சம் சைடு எஃபெக்ட்லாம் போட வேண்டியது இருக்குது எடிட்டிங்கில்.
என்ன
ரொமா ரொமானிக் லுக் கொடுப்பார்ல வடிவேலு, அது மாதிரி உனக்கு ஒரு சைடு எஃபெக்ட்லாம் கொடுத்து
யாரு?
இந்த ஃபஸ்ட்டு வீடியோ போட்டிருப்போங்களா, அந்த சொதப்பல் வீடியோன்னு ஒன்று போடுது அவர். அதை பிள்ளைய வச்சு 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 சிரிப்பாளுங்களா.
ஹரி. ஆ
நீ வீடியோ எடிட்டிங்கில் மிஸ் ஆகிருக்குல்ல, வேணான்னு சொல்லியிருப்பீங்களா, அந்த அதை போட்டிருப்பீங்களா தம்பி.
ஆ
அதை
ஆ
பத்துக்கிட்டனால பத்துட்டு இது அடுப்பு.
நல்லா பார்த்துட்டு
படுப்பத்திட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா சாம்பார் சாதம் தான் செய்ய போகிறோம். ரொம்ப நாளாவது சாம்பார் சாதம் செஞ்சு. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, அப்படி வேண்டாம், சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். எங்கள் அக்கா வந்திருக்கு. இன்றைக்கி நானும் என் அக்காவும் சேர்ந்து தான் செய்ய போகிறோம்.
ஏற்கனவே எப்படி செய்யக்கூடாது, எப்படி சொல்லக்கூடாதுன்னு இது சொன்ன சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க.
ஆ
என்ன நல்லா தானே சொன்னேன்?
நல்லா இல்லை போல நான் சொன்னது.
ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க.
ஆ அப்படின்னு சொன்னது நல்லா இல்லை. அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வெளியில் விறகடுப்பில் தான் செய்ய போகிறோம். சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வர சொன்னால் அவங்க இன்னும் வாங்கிட்டு வரல அவங்க. அதனால் பெரிய வெங்காயமே சேர்த்து செய்கிறோம். அதுக்கு காய்கறி எல்லாமே கட் பண்ணி அப்படி செய்ய வேண்டியதுதான். நாங்கள் பூண்டெல்லாம் ஏற்கனவே உரித்து வச்சாச்சு. அவங்க இப்போ தான் காய்கறி வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் அக்கா நான் வெங்காயம் வெட்டுறதுக்குள்ளே அங்கே அடுப்பு பற்ற வச்சாச்சு.
உருவி ஒரு கவரில் வச்சுருக்கணும்.
ம் அந்த டப்பாவில் போட்டுக்க போட்டுக்கோ.
இப்போ எதில் போட
இப்போ ரொம்ப வேண்டாம், அங்கனே அதுலேயே போதும் வை.
ஓகேவா? அப்படியே ம்
ம் ம்
இதெல்லாம் கட் பண்ணவா?
நாங்கள் நீ தாளிச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்கயேன், வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நான் வெங்காயம் தக்காளி வர.
அப்போ என்ன சட்டத்துக்கு அடுப்பில் போடவா?
ஆ
இல்லை வெங்காயம் கட் பண்ணு.
ம்
இல்லை கழுவிட்டீங்களா இதை?
இது நல்லா கழுவிட்டேன்.
இந்தாங்க.
ஊறுகாய் செஞ்சதில் வரமிளகாயை கிள்ளிக்க ரெண்டா
எங்கே இருக்கு?
அந்த ரெண்டு இருக்கு. பாத்திரத்தை நேராக வை.
பசி எடுத்துட்டு.
மாத்திரை போடல காலைல.
ஆமாம், காலையில் கஞ்சி வச்சிருந்தாவது சாப்பிட்டு போட்டுருக்கலாம்.
ஆ கஞ் க கம்ம கம்மங்கூழா.
ஏன் கஞ்சி ஏன் வைக்கல நீ? ம்
இது மூணு மிளகா காரம் இல்லை தான். நான் பாதி மிளகாய் யூஸ் பண்ணிக்கிட்டு பாதி கடுகு டப்பாவில் போட்டுறேன்.
ஆ போடு போடு.
அந்த அளவுக்கு காரமாக இருக்குது இந்த மிளகாய்.
என்னது இதில் பாதி மிளகாவா?
ஐயோ பாதி மேல.
ஆ
சத்தியமா பாதி மிளகா. பாப்பாவுக்கு சாப்பாடு கலர்னா இன்னைக்கு முட்டை சாதம் சோயா சாஸ் ஊற்றி பிள்ளைங்க
ம் ஓகே.
சரி, சுத்தரா காரம் இல்லாம கொடுத்தா அந்த பிள்ளைங்க என்னக்கா பண்றது?
வரேன். இவங்கள பாதி மிளகாவுக்குள்ள காரம் அதுங்களுக்கு போதும்.
நீங்களே போதும்னு முடிவு பண்ணிக்கிறதா?
இந்த பிள்ளைக்கு திங்க முடியல.
இல்லைன்னா திங்க அதுக்கு திங்க மாட்டேங்குது. அப்படியே டப்பால
யாரு
சட்டி காயுது, சட்டி காயுது, எண்ணெய் ஊற்றுங்க.
என்ன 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 இங்கே இருக்கு?
யாருக்கு நீ அப்படி பழகி இருந்தாலே அதோ காரம் சாப்பிட்டுருப்ப.
இல்லை இல்லை, இப்போ புள்ளையோ பேரை சொல்லிட்டு நீங்கள் தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
நான் சாப்பிட தம்பி, அதுங்க தானே சாப்பிடுதுங்க.
ஆ பிள்ளைகளுக்கு காரம் பார்த்தாதானே சொன்னிச்சு அவங்கள்ட்ட வந்து இங்கெல்லாம் நல்லா தானே காரம் சாப்பிடுது.
ம்
பாருங்க என்ன அது என்ன தெரியுமா சொல்கிறாளுங்க, ஏம்மா அடுத்த வீட்டில் துர்க்கா வீட்டில் கொடுக்குதுங்கல்ல, அது ஏம்மா அது மட்டும் நல்லா இருக்கு, இப்போ நீ வைக்கிற குழம்பு நான் வைக்கிற குழம்பு சங்கீதா அக்கா உள்ள வாசம் தாங்கலக்கா
ம் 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 ம்
ஏ அப்பா.
அப்படிங்கிறவ.
ஏ அப்பா அப்படின்னு என்ன அவளோட தான் சொல்கிறாளோ.
ம்
ஏ கொட்டவா மெட்டா
ஆ போடு போடு. இப்பதான் சமைக்கிற முத முதல்ல.
வெங்காயத்தை போடு, வெங்காயத்தை போடு, வெங்காயத்தை.
இந்தா வெங்காயம் பூண்டுடா.
ஊ வாசம்
இது
வாசம் சாம்பார் வாசம் வந்துட்டு, சாம்பார் சாதம் வாசம்.
அந்த கடுகு வாசம் வந்துட்டு.
இப்படிதான் கடு கடுகு வந்து இப்படி பொரிஞ்சு தான் வாசம் வந்து தான் போடணுமே இல்லை மற்றது.
பூண்டையும் சேர்த்து விட்டுறாரு யாராவது.
தங்கச்சி இல்லைன்னா உங்க பொழப்பு அவ்வளோதான்.
இல்லை இல்லை இது மாதிரி இன்னைக்கு பற்ற வச்சது ஈஸியாக போயிட்டு.
ம் இல்லைன்னா கஷ்டமா தெரியும்ல. மறந்துட்டேன். மறந்துட்டதை அங்கே போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டேன்.
இன்னைக்கு இந்த அந்த வீடியோ போட்டுருவோமா?
எது
இது மோமோஸ்
மோமோஸ் ஆ போடுங்களேன். ஃபஸ்ட்டு வீடியோ எப்போ போடுவீங்க?
எந்த வீடியோ? அது அது மீன் குழம்பு இப்போ தானே போட்டோம்.
ஏக்கா
ஒரு மீன்
மீன்
ஒருத்த ஒரு எத்தனை அன்றைக்கி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, ஒரு ஐம்பது வீடியோ போட்டிருப்பீங்கன்னா ஒரு மீன் குழம்பு வீடியோ மட்டும் இருக்கும். ஐம்பது வீடியோ இருக்கும் தான்.
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
இது மாதிரி ஞாயிற்றுக்கிழமை என்னதம்மா பண்ணுவீங்க? ஒரு வாரம் செலுவத்தூர், ஒரு வாரம் இப்படி க போயிருங்க.
வெளில போயிருந்தோம்.
ஆ இந்த வாரம் ஆர்ச்சி போங்க, இல்லைன்னா செலுவத்தூர் போங்க, அப்படி எங்கேயாவது போயிட்டு ஒரு மூணு வீடியோ நாலு வீடியோ எடுத்துக்கிட்டு வந்துடுங்க.
ஆ
நான் டெய்லியும் வர தேவையில்லை தம்பி.
ம்
வாரத்தில் மூணு நாள் வந்தால் போதுமா?
என்ன டெய்லி வரணுமா அக்கா?
ம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
திங்கள் புதன் அந்த மாதிரி வெள்ளி இப்படி வந்துக்கவா?
ம்
இல்லை டெய்லி வரணும். என்ன டெய்லி வந்து நீங்கள் வீடியோ ஒழுங்கா போடுறதா இருந்தால் வர்றேன், என்ன வீடியோ பிரச்சனை இல்லை. என்ன தக்காளி போடவா?
ஆ
ஆனால் வெறும் ரெசிபியாக செய்யக்கூடாது,
ஆ
ஆ
வேறு ஏதாவது வித்தியாசமாக திங்க் பண்ணுவோம், யோசனை பண்ணணும்.
ரீல்ஸ் பண்ணுவோமா?
ரீல்ஸ் பண்ணணும். அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ஆடுங்க.
அவர் சொன்னாரு ஒப்படைச்சிருவோன்னு.
ம்
ஒப்படைச்சிருவோம், சமையலை பண்ணி ஒப்படைச்சிருவோம்.
ஒப்படைச்சிருவோம்.
ம்
அவங்க வேண்டாம்.
பெரிய அண்ணன்ட்ட ஒப்படைச்சிட்டு அது என்ன சமையலே போட சொல்கிறாங்க.
சமையல
சமையலை கொண்டு போய் ஒப்படைச்சிட்டு
யாரு?
இவங்க அப்ப சொன்னாங்களோ ஒரு நாள், இவங்க எப்ப பாரு சமையல் வீடியோவில் வீடியோவே போடுறீங்க, பேசாம கொண்டு பெரிய ஒப்படைச்சிட்டு நம்ம வேற வீடியோ போடுவோம்.
ஆ ம்
பெரிய ஒப்படைச்சிருவோம் சமையலை, நம்ம வேற வீடியோ போடுவோம்.
இல்லை மகேஷ் அந்த பாட்டு பாடுற மாதிரி வீடியோ பண்ணுறான்ல.
நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கு. ரீல்ஸ் தான் நேற்று தான் ஒரு பாட்டு வந்து ஏதோ நல்லா இருந்ததுதான். இது பாருங்க கட் பண்ணி
அந்த கத்தியை எடுத்துட வேண்டியதுதானே, இந்த கத்தியை எடுத்து வந்த?
இதுதான் நான் தான் மாற்றி எடுத்து வந்துட்டேங்க. இது நல்லா தான் வெட்டுது. இப்போ ஓ வதங்குறதுக்குள்ளேயே ரெடி.
சின்ன சின்னதாக போடாமல
ம் நான் கட் பண்ண
என்ன ஆயில் அள்ளி ஊத்துறீங்களா என்ன ஆச்சுங்க?
இல்லை தம்பி காந்து.
ம்
அடுத்து என்ன போட?
எடுத்து
அடுத்தது இருக்கிறதெல்லாம் அள்ளி கொட்டுங்க.
அவ்வளோதான்
அங்கே
கருவேப்பிலை போடல. கழுவி
போதும். கொஞ்சமாக போட போகிற பாரு.
பெருங்காயத்தூள் போ.
மறந்துட்டு அந்த இதெல்லாம் இப்போ போடுறது
எது
எதெல்லாம் அதெல்லாம் போடுவோம்.
புதினா கொத்தமல்லி எல்லாம்.
புதினாவே கிடையாது மாமா.
ஆ அப்புறம் எதுக்கு புதினா வாங்கிட்டு வந்துருங்க?
இதில் வந்துட்டு கொத்தமல்லி தான் போடணும். புதினா வீட்டில் சட்னி தான் இருக்கும். மிக்சி கெட்டு போயிட்டு மிக்சி சாறு
ஆஹா கருவேப்பிலையோட கரெக்டாக வந்து இலை மேய்ச்சா அவ்வளோ மேலே இருந்து கீழே விழுந்துட்டேன்.
இது அடுப்பு கிராஸாக இருக்கு பாருங்க.
அடுப்பு கிராஸாக இருக்குது. புளிக்கறி எவ்வளோ
உள்ள போய் புடிதண்ணி உள்ள போயிடுது. உடனடி சமையல் மாதிரிலாம் இருக்கு. ஸ்பீடாக கட் பண்ண கட் பண்ண போட்டுக்கிட்டு கிடக்கணும். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. இவங்க காய் வாங்கிட்டு வர லேட் ஆயிடுச்சு.
மாங்காய் கொஞ்சம் போடு.
மாங்காய் இதெல்லாம் புளி சேர்க்கல, புளிப்புக்கு மாங்காய் சேர்க்கல.
ஆ
ஒரு டைம் வந்து ஆமாம், ஆரிச்சு வந்தப்போ சாம்பார்
இன்னைக்கு அன் ம்
சாம்பார் தான் ஆ நல்லா இருந்ததுல அப்போ செஞ்சது தான்.
சாதம் கொண்டு வந்தீல்ல.
ஆ அன்னைக்கு நானும் நல்லா சாப்பிட்டேன் அன்னைக்கு.
ம்.
அன் அதுவே நம்ம ரொம்ப நாள் கழிச்சு செஞ்சோம், நல்லா இருந்தது. அப்போ செஞ்சது தான். பருப்பு எல்லாம் சேர்த்துக்கிறதே இல்லையே.
இன்னும் கொஞ்சம் குட்டியாக முடிஞ்சிருக்காது என்னமோ. இதான் கரெக்டான
ரொம்ப அப்படியே உடஞ்சி போயிடுக்கா, அதுக்காக தான் கொஞ்சம் குறைவா தானே இருக்கணும்.
உடஞ்சி போயிடும்.
ரொம்பவும் குட்டி குட்டியாக போட்டோம்னா காயே தெரியாது.
இன்னும் போடணுமா காய்கறி?
இந்த பீன்ஸ் மட்டும் கொஞ்சம் சக்கரவள்ளி கிழங்கு ஒன்று போடுவோமா?
இந்த மரத்தை வெட்டிட்டாலும் இந்த நல்லா இங்கே இருக்காதம்ல.
இந்த பக்கமாக
ஆ ஆ
இந்த மரம் கூட வேணாம் தம்பி.
அந்த ரோட்டு பக்கம் உள்ளதையும் அதையும் வெட்டி விட்டுரு. குப்பை ரொம்ப கொட்டுது, கொட்டும்க்கா அது பழுத்து.
ஏதோ பந்தல் மாதிரி இருக்கு பாரு. இல்லைன்னா மேலே வெட்டிட்டு கீழே மட்டும் வெட்டிடுவோமா?
இந்த பக்கம் இப்போ மேலே கூட வெட்டிடுங்கம்மா, இங்கே உள்ளது வேண்டாம்.
ம் குப்பை கொட்டுறதுன்னா அப்போ கூட்டி தான் ஆகணும்.
குப்பை கொட்டுங்கிறது தான் என்னோட இது. வெறும் அதுக்குன்னு என்ன அவ்வளோ கொட்டும்.
குப்பைன்னா
இப்போ அவங்க ரோடே பறக்கும் அப்படியே
என்ன மழை வர்ற மாதிரி இருக்குது.
தூருது. அதான் என் மேலே விழுந்தது நீங்கள் இல்லைங்கிறீங்க ரெண்டு பேரும்.
ம்
இல்லைனா வராது.
டக்கு டக்குன்னு செய்யுங்க.
இந்த இந்த பீன்ஸ் எடுத்து போட்டுரு, அவ்வளோதான். இதோ பாதி வாங்கா இருக்காத, எடுங்கங்க. இந்த அப்படியே சொல்கிறாங்கம்மா அப்படியே.
சரி. ம்
இன்னைக்கு நம்ம வண்ணை மாமி மசாலாவில் உள்ள சாம்பார் தூள் வச்சு தான் நம்ம சாம்பார் சாதம் செய்ய போகிறோம்.
திருப்பு
தெரியல தெரியல ஊற்றி வச்சுட்டோம்னா அவ்வளோதான்.
எரியுதா உங்களுக்கு? வா வா, இங்கே இது காய் எடுத்துட்டு
மஞ்சள் தூள் சேர்த்து விடு.
ஒரு ஸ்பூன் போடவா?
ஆ அரை ஸ்பூன் கம்மியாக போடு.
ம்.
ஒரு நாலஞ்சு ஸ்பூனு போடுங்களா. மஞ்சள் தானே, மஞ்சள் தானே.
இது போதுங்க.
அடைச்சி ஐயே, ரசத்துக்கேனா ஒரு ஸ்பூன் போடுவேன்.
ஐயோ மஞ்சள் மஞ்சள் புள்ளிகளுக்கு காரத்தை கொடுக்கல, மஞ்சளை தான் கொடுக்குறா போல இருக்கு. ஆ சாம்பார் தூள் சேர்த்துக்குவோம்.
சரி.
கிண்டி விட்டுரு. இன்னைக்கு வந்து ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு வந்துட்டு முக்கால் கிளாஸ் பருப்பு எடுத்திருக்கேன். தேவையான அளவு தண்ணியை எடுத்துட்டேன், அப்படி சேர்த்து ஊற்றிடுவோம். கிண்டி கொடுக்கா.
இதுக்கு சைடிஷ் என்ன?
நான் முட்டை மசால் முட்டை செய்யலான்னு சொன்னேன். இவங்க முட்டை வாங்கிட்டு வர போய் முட்டையை உடச்சே கொண்டு வந்திருக்காங்க. அதனால இன்னைக்கு ஆம்லேட்.
அரிசி எடுத்தாங்க பாரு.
நானா உடைச்சேன்?
ஆ, அந்த ஸ்டைலாக வந்து விழுந்ததை பார்க்கணும்.
போட்டு உடச்சி விட்டு சீன் போட்டிருக்கீங்க கடையில் நின்றுட்டாங்க. சீன் போட்டு உடச்சி விட்டுட்டீங்க.
முட்டை நொங்கு சோளம் மாதிரி கையில் கொண்டு வரேன்.
ஆமாம் ஆமாண்டி, உங்க சொல்ல மாதிரி ஆயிட்டு. பெருங்காயத்தூள் சேர்த்தியா?
இல்லை,
பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம்.
நிறைய போட்டு.
வாயு பிரச்சனை ஜாஸ்தி இருக்கு எங்கள் வீட்டில். பெருங்காயம்
வெங்காயம் கட் பண்ணவா?
இப்போ கட் பண்ண வேண்டாம், அள்ளிடு எல்லாத்தையும். ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்துட்டோம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். எங்கள் அக்கா இடையிலே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நீங்கள் பார்க்கல.
கொஞ்சம் போதும் பார்த்துக்கிட்டு இந்த சாம்பார் வாசம் வர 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 சாய்பாபா கோயில் ஞாபகம் வருது.
ஆ போதும். வேறு அடுப்பில் தாளித்து ஊற்றி எல்லாமே ரெடியாக வச்சாச்சு. அது சாப்பாடு வேகட்டும். அதுக்குள்ளே நாங்கள் மாம்பழம் சாப்பிட்றோம். மாம்பழம் எங்கே வாங்கினீங்க?
ஏன் மார்க்கெட்டில்?
துளு துளுன்னு இருக்கு எல்லாம்.
தொழு தொழுன்னு இருக்கு.
நல்லாவும் இருக்கு.
அரசர் கிழவியை நாங்கள் சின்ன பிள்ளையில திட்டுவோம் தம்பி, ஒரு பழம் வாங்கிட்டு வந்தாலும் ஒழுங்கா வாங்கிட்டு வா, இந்த அறுபது கிலோ கொண்டு வராத.
ம்.
ஆனால் எங்கள் ஆத்தா அவ்வளவோ எனக்கு கொடுக்கும். ஆனால் இப்போ பாரு பாவம்.
அங்கே ஒரு தெரிஞ்ச கடை ஒன்று வச்சுருக்கோம். அது மன்னார்குடியில் வர கா பாட்டி, அதுக்கிட்ட வந்து ஒரு நூறுரூவாயா கொடுக்கும், எவ்வளோ கொடுக்கும் தெரியல.
ம் ம்
அதை அள்ளி மட்டும் ஒரு வை
அது மாதிரி வர்றப்ப எல்லாம் சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்துடும்.
வாங்கி
சிக்கனு எல்லாம் எடுத்துக்க.
தம்பிக்கு
தம்பி சாப்பிடுவாங்க, நம்ம சாப்பிடுவோம். வா.
புளிப்பு அன்னைக்கு கொடுத்துடிலாம் அம்மா பிள்ளையும் நல்லதுனால இனிப்பு இனிப்புன்ட்டு
ஆ ஆ இனிப்பாக இருந்தது அது. அந்த மாம்பழம் ஆனால் புளிக்கும் தான். நான் கூட உங்களை பார்த்தாவே புளிக்கும்.
இனிக்குதுன்னு இல்லை, இனிக்குதுன்னா இல்லை, நான்
ம்
அது ச காய் இனிப்பாக இருக்கும், சில காய் புளிப்பாக இருக்கும். அது மாம்பழம் டேஸ்ட்லேயே இருக்காது. அது ஒரு ருமேனியா பழம் அது.
நாலு பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் ஒன்று சாப்பிட்டோமா அப்பயே ரெண்டு கொடுத்துட்டு நான் நாளைக்கு நைட்டு சாப்பிட்டேன்.
இது எப்படி இருக்குது?
ம் இது நல்லாயிருக்கு. உனக்கு புளிக்குதானே உன்னோட பழம்.
புளிக்குது.
இது நல்லா இது நல்லா இருக்குது. பாதி தான் இருக்கு.
தம்பி கொடு,
தம்பிக்கு சாப்பிடவே தெரியாது.
நம்ம வெட்டி சாப்பிட்டாலும் வெட்டி சாப்பிட்டாலும் நல்லா இருக்காது.
ம்
கடிச்சிடுங்க.
ம்.
பிச்சு சாப்பிடணும்.
அது மாதிரிலாம் தம்பி சின்ன பிள்ளையில ஒரு பழத்தை முழுசாக கூட தின்ன ஞாபகம் இருக்குது.
இப்போ எல்லாம் சாப்பிட மாட்டாங்க, கூசுது பல்ல.
இப்போ எல்லாம் வந்து எதையுமே முழுசாக
கூசுதுங்கிறீங்க. மாங்காய் ஒரு டயத்தில் நான் ரெண்டு மாங்காய் மூணு மாங்காய் சாப்பிடுவோம் கடிச்சு. இப்போ ஒரு பீஸு கடிக்க முடியல, பல்ல கூசுது.
ம் நல்லா கூசுது.
எவ்வளோ காய.
குழம்புல போட்ட மாங்காயே திங்க மாட்டோம்.
இப்போ எல்லாம் ச முழுசாக அதையும் சாப்பிட்டு ஞாபகமே இல்லை அவங்கள சாப்பிட மாட்டேன். இருந்தாலும் அந்த விருப்பம் இருக்க மாட்டேங்குது. ஆனால் நொறுக்கு தீனி மட்டும் நான் வாயில போட்டுக்கிட்டே இருப்பேன்.
அதேமாரி இந்த புளியங்காய்
ம்
ம்
புளியங்காய் எத்தனை புளியங்காய் உள்ளே போகும்.
ம்
ஓ, அந்த பார்த்தாலே பல்ல ஆட்டோமேட்டிக்காக கூசுது.
ம்
நேற்று வர்றீங்கன்னு ஞாயிற்றுக்கிழமை தான் கூட்டினேன்னா சுத்தவாரம் ஏசுலேயே பிறந்து ஏசுலேயே வளர்ந்தாங்களாமா, ஏசுலேயே பிறந்து ஏசுலேயே வளர இப்போ தான் நான் அவ்வளோ ஒரு அஞ்சாறு வருஷமாக எங்கே போய் வெளிநாட்டெல்லாம் இருந்து இப்படி ரிச் ஆகிட்டாங்க அப்படிங்கிற.
ம் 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 ம்
ஓ அப்படி எப்படி நம்மளை பார்த்தா விளையாண்டுருப்பாங்க சின்ன பிள்ளைலாம்.
உங்களை பிள்ளைங்க என்னமோ வேற உலகத்துலேருந்து வந்து நீங்க என்ன நினச்சிக்கிட்டு வா.
அப்போ தம்பி
ம்
அவ்வளோதான், சாம்பார் சாதம் சுட சுட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் ஏன் தம் போடணுங்கிறீங்க?
இல்லை இல்லை போட எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அந்த டேஸ்ட்டு.
ஆ, ஆனால் இதுதான் பதம்.
அதான் பதம் நீ போட.
ஆ என்ன தம் போடணுமா?
ம்
சரி, பிரியாணி மாதிரி தம் போடணுமா போடணுமா? எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு போட்டு தான் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆனால் கரெக்டான பதம் இதுதான்.
ஏங்க
நான் போட்டு வைப்போம், அவங்க ஆசை ஏன் கெடுக்கிற? மூடு.
கொஞ்சம் பிரியாணி அளவுக்கு வேண்டாம், கொஞ்சம் நேரம் போட்டுக்கலாம்.
ஆ போடுங்க, மூடு மூடு.
மூடி நார்மலாக மூடி வச்சுட்டாலே அது இதாகாதா?
தம்முனா அது விறகடுப்பு தம்மு தான் அது டேஸ்ட்டு.
ம் இந்தா போட்டு தான் பார்ப்போம்.
அந்த விறகு மட்டும் எடுத்து வைக்காமல, கறி எடுத்து வைக்கண்டா.
ஆ
கறி மட்டும் அது கறி உள்ளே கிடக்கட்டும் நெருப்பு. ஆ
ஆ நெருப்பு அடி பிடிச்சிருங்க, அப்புறம் கீழே அடி பிடிக்கும்ல.
ஆ அதை தள்ளி வை, ஓரமாக தள்ளி வை.
நான் திரும்ப அதில் செய்யணும்ல.
அடுப்பில் பெரிய விறக வைக்காத. சரி எடுத்து அதை எடுத்து வைங்க மேலே.
போதும் மூடு.
ம் அவ்வளோதான், போதுங்க.
இந்த இந்த பக்கம் அந்த கறியை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எடுத்து வைங்க ஏன்?
அது எடுத்து வச்சாலும் கறியை வேணாங்கிறீங்க.
சரி எடுத்து வை, எடுத்து வை. சாம்பலை கொட்டாத, கறியை எடுத்து வை.
கையை வச்சு தான் எடுக்கணும் ஒன்று ஒன்றா.
ம் போதும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், ரொம்ப வச்சு இதை ஆக்கி விட்றாதீங்க. சாப்பாடு நல்லா வந்திருக்கு. ஓகே.
உங்கள் அக்கா செஞ்ச பிரியாணி சாம்பார் சாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
எப்பா
ம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், ஓப்பன் பண்ணிக்குவோம்.
எடுத்துறவா கீழே ஃபஸ்ட்டு.
ம் கட்டை எடுத்து அடுப்புலேயே வச்சிரு.
சொல்லிட்டு விடுங்க, இன்னும் ஒன்றுமே ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லாமல் நீங்கள் மட்டும் எடுக்கிறீங்க.
ஒன்றுமே சொல்ல.
ம்
பிரியாணி இப்போ தம் போட்டிருக்கோம். பிரியாணி மட்டன் பிரியாணி
ஆமாம், அப்படி அப்படி முடிச்சுக்க வேண்டிய, அதுக்காக தானே தம் போட சொல்லியிருக்கீங்க. ம்
மட்டன் பிரியாணி தம் போட்டிருக்கோம். நான் கூட அப்போவே நல்லா தான் இருக்கு, ஏன் தம்முன்னு கேட்டீங்களே, இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருக்கு.
ம் நல்லா இருக்கா? சரி, இறக்கி விட்டுட்டு வர வச்சு விட்டு
மட்டன் பிரியாணி இறக்கிக்கலாம். மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணி.
ஆனால் அதை விட எனக்கு இதுதான் பிடிக்கும்.
ஆமாம், அவன் மேலே
ரொம்ப மஞ்சள் சாப்பிட்டோம்னா மஞ்சள் காமாலை வந்துடும்.
மஞ்சள் காமாலை வரும். மஞ்சள் காமாலை வராது, வயிற்றுல உள்ள புண்ணெல்லாம் ஆத்திரும்.
இன்னும் ஆத்தமா.
அதுக்கு வந்து இப்படி மஞ்சள் சாப்பிட்றதுன்னு ஒரு இது இருக்கும்.
ம்
என்னைக்காவது அதிகமாக போயிட்டுங்கிறப்ப இப்படி சொல்லி சமாளிச்சிருவோம்.
இப்படியெல்லாம் சொல்லி சமாளிக்கணும். தெரியுது தெரியுது, நீங்கள் சமாளிக்கிறீங்கன்னு தெரியுது.
ம் இன்னைக்கு நம்ம சூப்பராக சாம்பார் சாதம் நம்ம வீட்டில் இன்னைக்கு ரெடி ஆயிடுச்சு.
ம் செம.
அழகா. ஏன்னா இவங்க மேடத்துக்கு இது மாதிரி சாப்பாடு தான் பிடிக்கும், நான்வெஜ் எல்லாம் பிடிக்காது.
நேற்று செஞ்சது பிடிச்சிருந்துச்சு, இன்னைக்கு செஞ்சது பிடிச்சிருக்கு.
ம் சூப்பர். இந்த சாம்பார் சாதம் உனக்கு சைடிஷ் வந்து முட்டை ஆம்லேட், நம்ம சமுதான வடை, சபுதான வடை.
என்னென்ன விருந்துக்கு யாரும் கூப்பிட்டா இந்த மாதிரி பண்ணி போட்டால் தான் பிடிக்கும்.
ஆமாம், நல்லாவே
சபுதானா வடைன்னு சொல்லு, வாயில வரலையா?
சபு சபுதானா.
ம்.
சாம்பார் சாம்பார் வடைன்னு சொல்லிடு.
ஜவ்வரிசி வடை
சாம்பாரோட ஒரு டைம் செஞ்சீங்களா, அது எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
ஆமாம், நல்லா இருந்ததுல்ல. மாமாவெல்லாம் நம்ம எல்லாம் சேர்ந்து செஞ்சோம்.
ம், அது இன்னொரு டைம் செய்யுங்க உங்களுக்கு நல்லா இருந்துச்சு.
ஆர்ச்சியில் நல்லா இருந்தது. செய்வோம், நல்லா இருந்தது. ம் ம்
சாம்பார் வடை, தயிர் வடை எல்லாம் செய்யணும் தான்.
தயிர் வடை நான் சாப்பிட்டது இல்லையே.
தயிரோட நான் சாப்பிட்டதில்ல. அது நல்லா இருக்குமான்னு தெரியலையே.
தயிர் வடையும் நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும்.
ம் அது மாதிரி இப்போ கல்யாண வீட்டுக்கெல்லாம் போகிறோம்ல, முன்னாடியெல்லாம் கல்யாண வீட்டில் அந்த சாம்பாரோட வாசனையே ஒரு மாதிரி நல்லா இருக்கும் கலரு.
நல்லா இருக்கும். இப்போ வந்து கடமைக்கு வைக்கிற மாதிரி
இப்போ நல்லாவே இருக்க மாட்டேங்குது. நம்ம வீட்டில் இருக்கிறதே நல்லா இருக்கு போல. கல்யாண வீட்டு சாப்பாடுன்னே ஒரு ஆசையாக போகிறோம்ல. இப்போ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேங்குது. சும்மா கடமைக்கு முன்னாடிலாம் சாப்பாட்டை பார்த்து பார்த்து கவனம் செலுத்துவாங்க அந்த வீட்டுக்காரவங்க. இப்போ வந்து வீட்டுக்காரவங்களும் அந்த சாப்பாட்டில் கவனக்குறைவு வந்துடுது.
மெய்வீரு
ஏன்னா இவன் இவன் முன்னாடி வந்து யார் நல்லா செய்வாங்கிற சமயக்காரவங்கள பார்த்தாங்க. இப்போ வந்து இவன் அதிகமாக அமௌண்ட் வாங்குறானா, இவன் அதை விட கம்மியாக அமௌண்ட் வாங்குறான், அங்கே அட்வான்ஸை கொடு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நடைமுறை வந்துருச்சு ஊரில்.
ஊருக்குள்ள.
ஆமாம்,
ம், சூப்பர்.
நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நாங்கள் சாம்பார் சாதம் செஞ்சுருந்தோம். செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி செய்யுங்க. கொத்தமல்லி வந்து தூவலன்னு நினைக்காதீங்க, நான் தூவி இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன், போட மறந்துட்டேன். இப்போ எல்லாமே கொத்தமல்லி எல்லாம் தூவி இதோ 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 இருக்கு பாருங்க.
நாங்கள் அப்படி தான், நாங்கள் எல்லாத்தையுமே சாம்பார்லாம் வ- வச்சுருவோம்.
மறந்துட்டோம் பேசிக்கிட்டே. ம் ஆமாம்
கடைசியாக க கருவேப்பிலை போடுவோம், கடைசியில் உப்பு போடுவோம்,
கடைசி தான் போடணும்.
ஆமாம்.
கடைசியிலே சிக்கனை போடுவோம், எல்லாமே.
சிக்கன் பிரியாணினா சிக்கன் போடாமலே இறக்கிட்டோம் ஒரு தடவை.
ஆ, நாங்கள் அப்படி தான்.
அப்போ வந்தப்ப ஆனந்தி அக்கா மாமா எல்லாருமே வந்திருக்காங்க.
ஆ
சரி அக்காலாம் அப்போல விட்டுட்டு இங்கே வெளில போயிட்டாங்க ஏதோ ஒரு வேலையா. திருப்பூர்ல இவங்கெல்லாம் ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் வந்தப்படிங்கிறல்ல சிக்கன் பிரியாணி இறக்கிட்டு என்னடா சாப்பாடு எடுக்க பாக்குறது, குண்டவங்களும் சிக்கன் இருக்கு, என்னடா சிக்கன் இருக்குன்ட்டு திரும்ப அதுக்குள்ளேயே போட்டு என்னமோ பண்ணி திரும்ப பிரியாணி ரெடி பண்ணிட்டானா நல்லா தான் இருந்தது.
ஆ ஆ
ஏதோ ஒன்று மட்டும் பண்ணும்
கறியையும் அதில் போட்டு வேக வச்சுட்டு எப்படி பண்ண?
ம் வச்சுட்டேன். என்னமோ போட்டு பண்ணி நாங்கள் ஓகே ஆகி அதான் பிரியாணின்னு பேர் இருந்தாலே எங்களுக்கு பிடிக்கும்ல. நாங்கள் சாப்பிட்ட பிள்ளை அக்கா மாமாலாம் சாப்பிடல போல. அவங்களுக்குலாம் ரைஸ் வச்சு குழம்பு வச்சுருந்தோம். பிள்ளைகளுக்காக மட்டும் கொஞ்சமாக செஞ்சுருந்தோம். நாங்கள் போட்டு அடித்து நாங்கள் ஏதாவது அப்போ நாங்களாம் சாப்பிட்டோம்.
நாங்கள் சிக்கனை லேட்டாக தான் போடுவோம், கருவேப்பிலை லேட்டாக போடுறாங்க.
ம் லேட்டாக மாட்டேன். நல்லாயிருக்கு.
இன்னைக்கு எல்லாமே உங்கள் அக்காவுக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணியிருக்க.
ஆமாம் ஆமாம். இதுவே சாம்பார் சாதமே காரமாக இருக்கும்.
இல்லை இல்லை, எனக்கு நார்மல் ஒர்க்.
ம் போதுமாப்பா. சாம்பார் பொடி கொஞ்சம் காரமாக தான் இருக்குது இந்த டைம். மிளகா ஒவ்வொரு டைம் மாறுது. நம்ம வந்து அளவு ஒரே அளவு தான் போடுறோம்.
அது வந்து
ஒவ்வொரு டைம் மிளகாவோட இது மாறுறப்ப காரம் ஜாஸ்தியாகிடுது.
மிளகாய் வந்து ஒரு டைம் ஏதாவது செக் பண்ணி பாரு.
அதான் இனிமேல் சட்னி ஏதாவது அரைச்சி பார்த்துட்டு தான் அரைக்கணும். இப்போ இந்த டைம் கொஞ்சம் காரம் தான்.